காட்டானை மேலேறி கடைத்தெருவே போகையிலே நாட்டார் நமைமறித்து நகைபுரிய பார்ப்பரன்றோ. நாட்டார் நமைமறித்து நகைபுரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்குளிரப் பாரேனோ. இங்கு காட்டான் என்றால் தனது இருப்பை புலன்களுக்கு காட்டமாட்டான் என்று பொருள். அதாவது அரூப நிலையானவன். அவ்வாறு அறிவும் அரூபம், இறைநிலையும் அரூபம்தான். ஏனெனில் இறைநிலை அறிவுமாக இருப்பதனால். காட்டானாகிய அறிவு ஐந்து புலன்களில் இயங்கி பெற்ற பதிவுகளை தாண்டி பஞ்சபூதங்களாகிய பேரியக்கத் தோற்றங்களை கடந்து கடைசி நிலையான மெய்ப்பொருளை நாடி அதை அறிய முயற்சிக்கும் போது உலக வாழ்க்கையிலே பெற்ற அனுபவங்கள் ஒவ்வொன்றாய் நினைவுக்கு உருவங்களோடும் குணங்களோடும் தோன்றுகின்றன. எனது இறைநிலை நோக்கிய அறிவின் பயணத்தில் காணும் இந்த குறுக்கீடுகளை நினைத்து பார்க்கிறேன். எங்களையெல்லாம் விட்டுவிட்டு அல்லது தாண்டி நீ போக முடியுமா? அந்த கடைநிலையாகிய இருப்பு நிலையாகிய நீ மாறி உன்னையும் இறைநிலையையும் உணர முடியுமா என்று ஏளனம் செய்து சிரிப்பது போல இருக்கின்றது. என்றாலும் எனது முடிவான நிலையை அரூபமாக உள்ள இறைநிலையை உணர்ந்து கொள்வேன் என்று கூறுவதே இக்கவியின் பொருள். எனவே மனமானது வாழ்வின் அனுபவங்களால் முன்னம் எடுத்த வடிவங்கள், குணங்கள் அனைத்தையும் அலையாக எழும்பி இயக்கும் போக்கிலிருந்து அவ்வலைகளை நிறுத்தி நிலைக்கு வந்தால் அந்த நிலையே அனுபவமாகவும் அனுபவமாக அறிவாகவும் இறைநிலையாகவும் எளிதில் உணர்ந்து முழுமை பெறலாம் என்பதே இக்கவியின் கருத்தாகும்.
பந்துஜனம் என்பதெல்லாம் விளையாட்டே, லோக பற்றுடனே வாழ்வதுவும் விளையாட்டே, சொந்த நிதி தேடுவதும் விளையாட்டே, இதை சொப்பனம் போல் எண்ணாததும் விளையாட்டே. விளையாட்டே விளையாட்டே விளையாட்டே, ஆதிசிவ குருநாதன் விளையாட்டே.
விளையாட்டே விளையாட்டே விளையாட்டே, ஆதிசிவ குருநாதன் விளையாட்டே.
சீராக வாழ்வதுவும் விளையாட்டே, செம்பொன் சேகரித்து வைப்பதுவும் விளையாட்டே, நேராய் பொய் சொல்வதுவும் விளையாட்டே, நெஞ்சில் நினைக்காமல் செய்வதும் விளையாட்டே. விளையாட்டே விளையாட்டே விளையாட்டே. மாடிமனை வீடு வாசல் விளையாட்டே, என்றன் மனைவி மக்கள் என்பதுவும் விளையாட்டே, தேடி வைத்த பொருளெல்லாம் விளையாட்டே.